நேற்று இரங்கல்லாம் நான் பண்ணியிருக்கேன். மாண்புமிகு உறுப்பினர் E.R.ஈஸ்வரன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நெஞ்சை உலுக்குகின்ற kallakurichi சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பங்களுக்கும் எங்கள் ஆறுதலை பதிவு செய்கின்றேன். இது அரசியல் லாபம் தேடுகின்ற நேரம் அல்ல. இந்த அவையில் அனைத்து கட்சிக்காரர்களும் ஒன்று சேர்ந்து இதற்கான தீர்வை காணுகின்ற நேரம். இந்த நிகழ்வு ஏன் நடக்கிறது என்று பார்க்கும் பொழுது, ஒன்னா குடிக்க விரும்புபவர்கள் விரும்பும் பொழுது அவர்களுக்கு கடைகள் திறக்காத காரணத்தினால் அவர்கள் வெளியிலே குடிக்கிறார்கள். இரண்டு, விலை அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால், விலை குறைவாக கிடைக்கின்ற காரணத்தினால் வெளியே குடிக்கிறார்கள். இதுதான் உண்மை, யதார்த்தம் இதுதான். இந்த ரெண்டு விஷயங்களுக்கான அந்த தீர்வுகளை கண்டால்தான் எதிர்காலத்திலே இதற்கான நியாயத்தை நாம் பெற முடியும். அரசை பொறுத்தவரை, முதலமைச்சரை பொறுத்தவரை இரும்பு கரம் கொண்டு, எஃகு கரம் கொண்டு, எல்லா கரம் கொண்டும் அடக்குவார், நடவடிக்கை எடுப்பார். அதை திரும்ப திரும்ப சம்பிரதாயமாக நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதைத்தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டால் கூட, நேரம் என்று வரும் பொழுது காலையிலே ஆறு மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை கல்லிறக்குவதற்கு அனுமதியை கொடுத்தால் இந்த சாராயத்தை எல்லாம் தேடி மக்கள் செல்ல மாட்டார்கள். விவசாயிகளுக்கும் அதிலே லாபம் இருக்கும். ஆனால் காலையில ஆறு மணிக்கு கல் இறக்க ஆரம்பித்து விடுவார்கள். சோ இப்படி யோசிக்கலாம். அப்படி யோசிப்பதற்கு ஒரு குழுவை போட்டு இதற்கான தீர்வை காண வேண்டும். இன்னொன்று, மெத்தனால் கலப்ப மெத்தனாலிலே கலப்பதாக பல நேரங்களிலே இந்த குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. மெத்தனாலை முழுமையாக ஒழிக்க முடியாது. தொழிற்சாலைகளுக்கு மெத்தனால் தேவைப்படுகிறது. கண்டிப்பாக கொஞ்சம் மெத்தனால் இருந்தாவே போதும். நான் புரிந்தவரை ஒரு சில நேரங்களிலே மெத்தனால் கொண்டு வருகிற லாரிகள் இறக்க வேண்டிய இடத்திலே இறக்கிவிட்டு அந்த லாரியில கொஞ்சம் மீதி இருக்கிறதே அடியிலே, அதை விட்டு விடுகிறார்கள் என்று நான் கேள்விப்படுகிறேன். அப்ப தமிழக எல்லைக்குள்ளே மெத்தனால் கொண்டு வருகிற லாரி என்ற பொழுது அவங்க ஜிஎஸ்டியில இவே பில் போடும்போது அது மெத்தனால்னு தெரிஞ்சிடும். அந்த லாரிகளுக்கு நம்முடைய எல்லையிலிருந்து காவல்துறையோ யாரோ ஒரு அதிகாரி அந்த லாரியோடு வந்து அதை இறக்கிவிட்டு சுத்தமாக அந்த டேங்கரை அங்கேயே கழுகி எடுத்தால்தான் இதை தீர்வு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அல்ல மெத்தனால் கலக்கிறார்கள் என்று சொன்னால் இப்படித்தான் கலப்பதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது.
அதனால இதற்கான தீர்வுகளை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். இதை போல இன்னொரு முறை நடக்கக்கூடாது. அதற்கு முதலமைச்சர் கண்டிப்பாக அந்த குழுவின் மூலமாக எல்லோருடைய கருத்துக்களையும் கேட்டு இந்த தீர்வுகளை செய்ய வேண்டும். ஏன்னா மது குடிப்பதற்காக கடைகளை திறந்துவிட்டு நீ இப்போது குடிக்க வேண்டாம், நான் அப்போது குடிக்க வேண்டாம் என்று சொன்னால் யாரும் கேட்க போவது கிடையாது. அதை புரிந்து கொண்டு அதற்கான தீர்வுகளை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்ற என்னுடைய பதிவை இந்த நேரத்திலே பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் நாகை மாலி அவர்கள்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.